ஆற்காட்டில் பக்தி பெருக்கம். ஸ்ரீலாஸ்ரீ மௌனகுரு சுவாமிகளின் நூற்றி ஐந்தாம் ஆண்டு குரு பூஜை கோலாகலம். ஆற்காடு கண்ணமங்கலம் நெடுஞ்சாலையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீலாஸ்ரீ மௌனகுரு சுவாமிகளின் ஜீவ சமாதி மடாலயத்தில் நூற்றி ஐந்தாம் ஆண்டு மகா குரு பூஜை விழா தைப்பூச நன்னாளில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதிகாலை முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்ற நிலையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் தரிசனம் செய்து சுவாமிகளின் அருளை பெற்றனர். விழாவின் சிறப்பாக சுமார் இரண்டாயிரம் பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. செய்தியாளர் கார்த்திக்.
அரோரா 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 அரோ மா சாமி கும்பிடுங்க, அப்படியே அப்படியே திரும்பி வாங்க. உள்ள போ, உள்ள போமா, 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 தள்ளி உள்ள போங்க, தள்ளி தள்ளி உள்ள போங்க, போங்க.
சிவா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.